ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு செல்வந்தர் தரிசனத்துக்கு வந்தார். பெரியவாள் உத்தரவிட்டால் அதன்படி தர்ம காரியங்களுக்கு செலவு செய்ய தயாராக இருப்பதாக கூறினார். பெரியவா சொன்னார்கள், வீட்டிலுள்ள வயோதிகர்களிடம் பக்தி சிரத்தையுடன் பழகு, உன் சம்சாரத்திடம் அன்பாக இரு, கூடிய வரையில் தப்பு காரியங்கள் செய்யாமல் இரு, அதுவே போதும். பெரியவாள் மடத்துக்கு பண உதவி செய்ய என்று கேட்பார்கள் என்று எதிர்பார்த்து வந்த செல்வந்தருக்கு பெரியவாளின் பதில் ஆச்சரியத்தை தந்தது. மடத்துக்கு என்று எதுவும் கேட்காமல் முற்றிலும் வேறு விதமாக சொல்லிவிட்டார்களே, எப்படியும் பெரியவாளை மடக்கிவிட வேண்டும். சாமி சொன்னபடியெல்லாம் நடக்கிறேன், இனிமேலும் நடப்பேன். மேற்கொண்டு உத்தரவு போட்டாலும் அடியேன் செய்வேன். சிறிது மௌனத்துக்கு பின் பெரியவாள் கூறினார், உங்களுக்கெல்லாம் குலதெய்வம் ஐயனார். அந்த கோவில் முன்புறம் உள்ள குதிரை சிலை பழுதாகி இருக்கிறது. அதை சரிபடுத்தி வர்ணம் பூசி கோவில் திருப்பணி நடத்தி கும்பாபிஷேகம் செய். வந்த அடியார் திடுக்கிட்டு போனார். ஆமாங்க சாமி, எங்க அப்பா சாவரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை சொன்னாருங்க, நான் தான் மறந்துட்டேன். எங்க அப்பா சொன்னதையே சாமி சொல்றீங்க, எப்படி? அதுதானே எப்படி? அப்பா வந்து சாமியிடம் சொல்லிவிட்டுத்தான் மேலே போயிருப்பாரோ? செல்வந்தர் உத்தரவு பெற்றுக்கொண்டு மிகவும் மன திருப்தியுடன் போய்விட்டார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.